எங்களுடைய குருநாதர் ஐயா ஸ்ரீ ராமானுஜ ஜோதிட குருகுல ஆசிரியர் உயர் திரு சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்கய்யா.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிடம் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மாதாந்திர கருத்தரங்கம் பனிரெண்டாவது மாதம் இல்லையாம்மா? எனவே இது ராசி கருத்தரங்கமாக வைத்துக் கொள்ளலாம். இந்த பனிரெண்டு கருத்தரங்கிற்கும் தலைமையேற்ற பொறுப்பு அடியேனுக்கு உண்டு. இன்னும் பல பனிரெண்டு மாதங்களை கடக்க வேண்டும் என பிரார்த்தித்து கொண்டு இந்த கருத்தரங்கிலே வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றியையும் பாராட்டி கொண்டு நான் என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். ஐயா, நான் சற்று உள்ளே நுழையும் பொழுது ஈஸ்வரி அம்மாட்ட கேட்டிருந்தாங்க, தொடர்ந்து வினாக்கள் வரும் பொழுது ஜாமக்கோளில் அந்த ஆருடம் மாறாத நிலையிலே பதில் சொல்ல முடியுமா? அதுதான் கேள்வி என்று நானாக யூகித்து கொண்டேன். சரிங்களா சார்? அந்த ஐந்து நிமிடத்திலும் ஆருடம் நட்சத்திர பாதம் வாரியாக கடந்து கொண்டு வருகிறது. அதை வைத்து பலன் சொல்ல வேண்டும். இங்கு இருப்பவர்கள் யாராவது வேலூர் குரூப்பில் இருக்கீங்களா? வேலூர் ஜோதிடம் வாரா என்கிற கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதினைந்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது இருக்கீங்களா? வேலூர் ஜோதிடம் வாரா, Vellore astrology association research association அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் ஜோதிடம்னு யூடியூப்பில் இருக்கும், அது ஃபேஸ் சாரி வாட்ஸ்அப்பில் இருக்கும். அதில் கடந்த புதன் அன்று ஐந்து மணி பதினைந்து நாற்பது மூன்று மணி நாற்பது நிமிடத்துக்கு ஒரு கேள்வி எழுகிறது.
வேலாயுதம் என்கிற தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு ஜோதிடர் ஒரு பதிவு பண்ணுறார். ஓம் நமசிவய, அடியேனின் மனைவி உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் சீரியஸான நிலையில் மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறேன். உடல்நிலை சீராக அனைத்து ஜோதிட சொந்தங்களும் பிரார்த்தனை செய்யவும். மிக்க நன்றி. ஓம் நமசிவய. ஜோதிட சாம்ராட் டாக்டர் ஈரா வேலாயுதம், தஞ்சாவூர், பதினஞ்சு நாற்பது. சார்ட் நான் தரேன். இந்த டயத்தில் நான் கிட்டத்தட்ட சூலூர் நகரத்தை தொட்டு கொண்டிருக்கிறேன். எனவே ஜாமக்கோல் பிரசன்னம் அமைக்க வேண்டிய இடம் சூலூர். அந்த அமைப்பில் வச்சு இதற்கு நான் சார்ட் போட்டேன். ஆக்சுவலி நாம் பிரார்த்திக்கிறேன், குணமடைய பிரார்த்திக்கிறேன் தான் பதில் போட முடியும். நம்ம ஜோதிடர் நம்ம என் நம்ம இது சரியாக சும்மா இருக்காது இல்லை. ஐயாவோட வேண்டுதல் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நாம் வந்து அதுக்கு சார்ட் எடுக்கிறோம். இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சு நாற்பது சார்ட் கையில் இருக்குது. கன்னி உதயம், உதயத்துக்கு ஏழாம் இடமான மீனத்தில் கவிப்பு. ஏழாம் இடத்து அதிபதி குரு கடகத்தில் ஜாம பிரசன்னத்தின்படி உச்சம். இப்போ உச்சத்துக்கு பதில் சொல்லுவோமா, கவிப்புக்கு பதில் சொல்லுவோமா? ஏழாம் அதிபதி உச்சம், சரியாயிருவாங்கன்னு பதில் சொல்லுவோமா? ஏழாம் இடத்தில் கவிப்பு. இதில் வெயிட்டேஜ் மிகுந்தவன் கவிப்பு தான். அவனை மீறுவதற்கு ஜாமக்கோல் பிரசன்னத்தில் யாருமே இல்லை. அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேன், ஐயாவுடைய அடுத்த தகவல் விரைவாக வர இருக்கிறது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் எந்த கமெண்ட்டும் போடல. அடுத்த நாள் காலையில் ஐயாவே போட்டார், எனது மனைவி இறைவனடி சேர்ந்தார். இவ்வளோதான் ஜாமக்கோல்.
ஐயா அங்க ஏழுல மாந்தியும் கவிப்போட மாந்தி.
சனியை கவிக்குது. அவர் கேட்டது சுகமாகி வரும் நாலாம் அதிபதியான குரு உச்சந்தான். ஆனால் கவிப்பின் தன்மையை யாராலும் மாற்ற முடியாது. இது பிரசன்னத்தில் ஒரு வெயிட்டான கேள்வி. ஐயா ஒரு நல்ல கேள்வி, சந்தேகத்தை கேட்டிருந்தார். ஐந்து நிமிடத்துக்குள்ளிலே நான் நான் கூட யோசிப்பேன். என்னென்னா, ஈஸ்வரி அம்மா வந்து ஜாமக்கோலை வைத்து கொண்டு ஆன்லைனில் வாங்கன்னு கூப்பிட்றாங்களே, இது மேட்ச் ஆகுமா அப்படின்லாம் நான் பல வாட்டி யோசிச்சது உண்டு. திருப்பி உள்ளே போய் போய் பார்க்கும் பொழுது தான் நட்சத்திரத்தை தொட்டு வந்தால் அதற்கு பதில் சொல்லலாம். ஐந்து நிமிடத்திற்குள் ஆறுடம் நட்சத்திரம் மாறி மாறி ரெண்டே கால் நட்சத்திரத்தில் மாறி போகுது இல்லைங்களா? அந்த பாதம் அந்த நட்சத்திராதிபதி நிற்கக்கூடிய நிலையை வைத்து பலன் சொல்லலாம். நெத்தியடி பதிலாக ஜாமக்கோல் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அடுத்து உங்கள் கையில் ஒரு மூன்று மூன்று தாள்களை கொடுத்துருக்குறேன். அதில் முதல்ல எப்படி ஒரு தாள் இருக்கோ அதை எடுத்துக்கங்க. அதாவது எம்பெருமானார் ஜோதிட மையம்னு ரப்பர் ஸ்டாம்ப் பண்ண தாள் இருக்கும். அந்த தாள் கையில் வச்சுக்கோங்க. கடந்த கருத்தரங்கிலிருந்து இந்த மாதிரி பேப்பர்ஸோடு தான் இனிமேல் பேசுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். கேட்டுவிட்டு போய்விடக்கூடாது, வீட்டுக்கு போயும் இதை கருத்துக்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் எல்லாமே இனிமேல் இது ஐயா நம்ம நண்பர் பாலமுருகன் ஐயா சொல்லி கொடுத்த மெத்தட். அதனால் சரி, உங்கள் கையில் ஒரு பேப்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேப்பர் வந்து எப்படி விவாக சக்கரம் அமைக்கிறோமோ அந்த மெத்தடில் ஒன்பது கட்டமாக மாற்றிக்கொண்டு நடு என்கிற இடத்துல இருந்து தொடங்க வேண்டும். அதில் ஒன்றுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அங்கே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை எழுதிக்க. ஒன்று என்கிற இடத்துல உங்கள் ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரம். அதிலிருந்து தொடர்ச்சியாக ஐயா பேனா வேணுங்களா ஐயா?
பேனா அங்க இருக்கு, எடுத்துக்கோங்க. கவிதா பேனா.
அதிலிருந்து தொடர்ச்சியாக இருபத்தேழு நட்சத்திரத்தை அந்த ஆர்டர்லேயே எழுதுங்க. ரெண்டு மூணு நாலு இப்படி வரிசையாக கொடுத்துருங்க. ஷார்ட்டாக எழுதிக்கங்க. ரோகிணினா ரோகிணின்னு எழுதிட்டு வேண்டாம், ரோன்னு போட்டுக்குங்க. உத்திரட்டா உத்திராடம் உத்திரட்டாதி ரெண்டுமே உத்து வருதுன்னா ஒன்று உரா போட்டுக்குங்க, ஒன்று உத்து போட்டுக்குங்க. அது மாதிரி ஷார்ட்டாக இருபத்தேழு நட்சத்திரத்தையும் சீக்கிரமாக ஃபில் பண்ணுங்க. ஆர்டர் மாறி மாற்றிடாதீங்க. அதுலேயே நம்பர் போட்டிருக்கேன் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்படியே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஒன்று, அதுக்கு அடுத்த நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நட்சத்திரம், அப்படியே இருபத்தேழு நட்சத்திரத்தையும் கொண்டு வந்து முடிங்க. நட்சத்திரத்தை மாற்றி விடாதீர்கள், கதை மாறி போயிடும். ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து தொடர்ச்சியாக இருபத்தி ஏழையும் கொண்டு வந்து இருபத்தி ஏழாவது இடத்துல உங்கள் நட்சத்திரத்துக்கு முன்னாடி நட்சத்திரம் வரணும். அதை என்ஷூர் பண்ணிக்கங்க. எழுதிட்டீங்களா? பெருமாள் ஐயா தப்பு பண்ணுறீங்கன்னு நான் நினச்சேன் நான். ஏன்னா ஒரு கட்டம் உங்களுக்கு எம்டியாக வந்து நிற்கிது. வேற பேப்பர் எடுத்து பதட்டம் இல்லாமல் மெதுவாக எழுதுங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் தொடங்கி அந்த இடத்த ஏற்கனவே விட்டுட்டீங்க, நீங்கள் எழுதிட்டீங்களா? ரைட். நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின்படி சுபதாரைகள் இருக்கும் இல்லையா? தாராபலன் அட்டவணைப்படி உங்களுடைய சம்பத்து தாரை, சாதக தாரை, மைத்திரதாரை, பரம மைத்திர தாரை இருக்கு. அந்த நட்சத்திரங்களை கீழே கொடுத்துருக்க பாருங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு சுபதாரை நட்சத்திரங்கள் அதில் எழுதுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதுக்கு இரண்டாவது நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம். அப்படியே அடுத்த ஒன்பதுகளில் அடுத்த ஒன்பதுகளில் இந்த அமைப்பில் சுபதாரை நட்சத்திரங்கள் எழுதிட்டீங்களா? அடுத்து இந்த பக்கம் ரெண்டுன்னு கொடுத்துருக்கு இல்லையா? அங்கே இதில் உங்களுடைய கிழக்கு அப்படிங்கிற கட்டத்துக்குள்ளே வருது இல்லையா? நீங்கள் அந்த ஒன்பது கட்டங்களில் நட்சத்திரங்கள் ஃபில் பண்ணீங்க இல்லையா? அதில் கிழக்கு என்று வரக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், தென்மேற்கு என்று வ வந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், வடக்கு மற்றும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், ஆக மொத்தம் பனிரெண்டு நட்சத்திரங்களை மட்டும் எடுத்து இந்த பக்கம் எழுதுங்க. ரெண்டுக்கு கீழே எழுதுங்க. உங்கள் கட்டத்தின் அடிப்படையில் கிழக்கு, தென்மேற்கு, வடக்கு மற்றும் வடகிழக்கில் வந்த நட்சத்திரங்களை அங்கே எடுத்து எழுதுங்க. இங்கே நீங்கள் இதை ஃபில் பண்ணதில் ஏதாவது தவறு பண்ணாலும் வீட்டில் போய் கரெக்ட் பண்ணி கூட போட்டு சார்ட் போட்டு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு லிஸ்ட்லேயும் உங்கள் தாராபலன் பிரகாரமும் உங்களுடைய அட்டவணை பிரகாரமும் ரெண்டுலேயும் வரக்கூடிய காமனான நட்சத்திரங்களை எடுத்து கீழே எழுதுங்க. மூணாவது சாப்டரில் எழுதுங்க. இதுலேயும் பேர் இருக்கணும், இதுலேயும் அந்த நட்சத்திரத்தை பேர் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து கீழே தனியாக எழுதுங்க. இப்போ ரெண்டுக்கும் அந்த காமனாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கீழே எழுதி எழுதிட்டீங்களா? இந்த நட்சத்திரத்தில் இந்த தனியாக எடுத்து எழுதுறீங்க பார்த்தீங்களா? இதுக்கு பேர் அனுகூல தாராபல நட்சத்திரங்கள் என்று பெயர். தாராபல நட்சத்திரத்தை விட இந்த அனுகூல தாராபல நட்சத்திரங்கள் உங்களுக்கு சுபத்தை மிக அதிகமாக கொடுக்கும். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஒன்று, அவ்வாறு வந்த நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் உங்க ஜாதகத்தில் நின்றுச்சுன்னா அந்த கிரகத்தின் தசாபுத்தி உங்களை எங்கோ கொண்டு போய் நிறுத்தும். அடியேனுக்கு அனுகூல தராபலத்தில் ராகு, ராகு திசையில் நான் வளர்ந்த வளர்ச்சி வேறு எந்த திசையிலும் வளரவில்லை.
ராசிபுரத்துக்கு அருகாமையில் இருக்கிற குருசாமி பாளையத்திலிருந்து ஒரு சைக்கிளோடு திருப்பூருக்கு வந்தவன் இன்று ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தின் முதலாளி. சைக்கிளில் வந்ததிலிருந்து நிறுவனத்தை தொடங்கியது வரை எனக்கு கொடுத்தவன் ராகு திசை. எனவே இந்த அனுகூல தாராபலம் குறைந்தபட்சம் உங்களுக்கு அஞ்சு நட்சத்திரம் நாலு நட்சத்திரம் வரும். இந்த நான்கு நட்சத்திர நாட்களை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகள், அடுத்தடுத்த சுபகாரியங்கள் அனைத்தையும் இந்த நட்சத்திரங்களிலும், இந்த நட்சத்திரங்களிலே ஏதேனும் ஒரு கிரகம் நின்று அடுத்து திசைகளை நடத்தப் போகிறதா என்று பாருங்கள். பார்த்தால் அதை மிக அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்கிற அமைப்போடு என்னுடைய முதல் கருத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறேன். ரெண்டாவது கருத்து, எங்களுக்கெல்லாம் மூத்தவர் ஐயா ஓலப்பாளையம் ஈஸ்வரமூர்த்தி ஐயாவோட கருத்தை தொட்டு நான் இதை எடுத்திருக்கிறேன். ஐயா நீங்கள் உட்கார்ந்து நான் சரியான்னு சொல்லுங்கய்யா, ஏன்னா கருத்து உங்களுது, ப்ரெசன்டேஷன் மட்டும்தான் என்னது. ஐயா வந்து முதல் கருத்தரங்கத்தில், இன்றைக்கு பன்னெண்டு, முதல் கருத்தரங்கத்தில் இங்கே ஒரு பதிவு கருத்தை பதிவு செய்தார். ஒவ்வொரு கிரகத்தையும் பிறந்த நாளிலிருந்து இன்றைய நாள் வரை நகர்த்தி கொண்டே வர வேண்டும். அந்த நகர்த்துவதற்கு ஒரு ஃபார்முலா ஐயா வச்சிருக்கார். இது கடந்த ஒரு ஏழு எட்டு காலங்களிலே நண்பர் ஒருவர் மிக அழகாக பண்ணி இன்னைக்கு அது ஒரு பத்ததியாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஐயா நாற்பது வருஷமாக பண்ணுறேங்கிறார். நான் எப்பொழுது ஜோதிடத்துக்குள் வந்தேனோ அன்றிலிருந்து இப்படித்தான் நான் ஜாதகம் பார்க்கிறேன் ஐயா சொல்றார். ஆனால் இன்றைக்கு லக்னம் வளர்வதாக ஒரு பத்ததியை வைத்து பார்க்கிறோம். பலன் அது வேறு விஷயம், வருது வரலங்கிறதெல்லாம் அந்த பத்ததி படித்தவர்கள் அதை அனுபவம் மூலமாக பயன்படுத்தி கொண்டவர்களோட சாய்ஸ்க்கு விட்டுறேன். ஆனால் நமக்கு தெரிந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தாண்டுக்குள்ளாகத்தான் அவர்கள் ஃபேமஸ் ஆனாங்க. ஐயா நாற்பது வருஷமாக பார்க்குறேங்கிறார். அந்த அடிப்படையில் அடியேனுக்கு வந்த ஒரு ஜாதகத்தை, இதுதான் ஜாதகம், ஜாதகம் உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாக கொடுத்துருக்கேன். அந்த ஜாதகத்தை இன்றைக்கு அவருக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு சம்திங். அந்த அடிப்படையில் நான் லக்னத்தை நகர்த்தி ஒம்போ ஒன்பது கிரகங்களையும் நகர்த்தியிருக்கேன். ஐயாவோட சொன்ன ஃபார்முலாவில் ஒன்பது கிரகங்களையும் நகர்த்தியிருக்கேன். இதில் நிறைய கணக்கு வேலைகள் வந்ததுனால ப்ரெசன்டேஷனுக்கு சீக்கிரம் வரணுமே நான் ஒரு நாலு பேர்த்துக்கு மட்டும் நட்சத்திர சாரி கிரக பாகை வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். மற்றவங்களுக்கு பாகை போடலை, மறுபடியும் பண்ணிக்கலாம். ஏன்னா முக்கியமாக கேள்விக்கு என்னவோ அதுக்கு மட்டும் நான் பாகை வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன்.
அது ரொம்ப நெட்வொர்க் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும்.
இதுக்கு இது கண்டிப்பாக சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணாதான் இன்றைக்கி இருக்கிற ஜோதிடர்களுக்கு பண்ண முடியும்.
இருக்கிற சாஃப்ட்வேர் இல்லை.
மற்றவங்கெல்லாம் வந்து பண்ண, அதாவது இது ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு நட்சத்திரம் என்பது பதிமூணு புள்ளி இருபது பாகை, அதை கலையாக்கிங்க. அந்த நட்சத்திரம் யாரோ அவருக்குன்னு ஒரு திசா வருஷம் இருக்கு இல்லையா, அதை போட்டு வகுத்து கழிச்சது போக எவ்வளோ புள்ளி நகர்ந்து வந்திருக்குதோ அதை கழிச்சிட்டு மீதி இருக்கிறத சேர்த்துக்கணும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நட்சத்திரங்களை திசா வருஷத்தை ஆடு பண்ணிக்கிட்டே வந்து கடைசியாக இருக்கிறதுல கழிச்சதை கூட்டிக்கணும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து அந்த புள்ளியை கண்டுபிடிக்கணும், லக்க டிகிரியை. அதை நான் ஒரு நாலு பேர்த்துக்கு மட்டும் பண்ணியிருக்கேன், மற்றதுக்கு பண்ணலை, போதுன்ட்டு விட்டுருக்கேன். அந்த மாதிரி எடுக்க பார்க்கும் பொழுது பிறப்பு ஜாதகம் மகர லக்னம், கரெக்டுங்களா? இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய லக்னம் இருக்கக்கூடிய புள்ளி மீனத்தில் உத்தரட்டாதி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தேழு புள்ளி பதினாலு பாகை. இன்னைக்கு அந்த ஜாதகத்தை பார்க்கணுன்னா கொண்டு வந்து மீன லக்னத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு ஐயா சொல்கிறார். ஈஸ்வரமூர்த்தி ஐயாவின் கருத்து பிரகாரம் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த லக்னம் வளர்ந்திருக்கக்கூடிய இடம் மீனம்.
இது ஒரு ட்ரெஸ் அந்த மாதிரி தான், அடிப்படை லக்கணம் அதே தான், அதை மாற்றலாம்.
அடிப்படை அதான் ஐயாவோட பிரின்சிபல் பிரகாரம் ஜாதகத்தை மாற்றலை, இன்னைக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன், இன்னைக்கு அந்த லக்னத்தை கொண்டு வந்து மீனத்தில் போட்டுக்கிறேங்கிறார். அந்த அடிப்படையில் ஒன்பது கிரகங்களுக்கும் தயாரித்து இன்றைய ரேஞ்சுக்கு அந்த கிரகம் நிற்கக்கூடிய அட்டவணை உங்களுக்கு அந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் நவாம்சமும் போட்டு கொடுத்துருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, இதை வரைந்து எடுத்துக்கொண்டு இந்த ஜாதகத்தை நான் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மனைவியோடு விரோதம் அல்லது டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இவ்வளோதான் என்னோட கொஷின். ஏன்னா வளர்நிலை ஜாதகத்தில் பாருங்க, ஏழு குடையவன் ஆறில் கேதுவின் சாரத்தில். He hundred percent agreed sir, முடியலை சார், நானாக விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு இல்லை, என்னால் ஒரு நிமிஷமும் வருஷமாக ஓடிக்கொண்டிருக்கிறது, இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே எக்ஸெப்ட் பண்ணுறேன், நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணணும், அதுதான் என்னோட கேள்விங்கிறார். ஐயாவோட வளர்நிலை ஜாதகம், ஐயாவுக்கு கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் ப்ராப்ளங்கிறனால நான் அவரோட சார்பாக எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் இந்த கடிதங்களை செய்து இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். நல்ல ஒரு முறை ஐயா கொடுத்துருக்கார். வாய்ப்பு இருப்பவர்கள் இதை ஒரு இதை எப்படி கணித்து எடுப்பது என்பதை திருப்பூர் சகோதரி நினைத்த ஒரு தனி வகுப்பாக நிகழ்நிலையாக கூட நடத்தி இதை நான் இன்னும் விளக்கமாக உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விவாக சக்கரம் என்று சொல்லக்கூடியதை தான் அவ்வளோ வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. நன்றிங்க ஐயா. இந்த அனுகூலமான நட்சத்திரங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. இந்த லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே ஐயாவை ஃபாலோ பண்ணுங்கள். ஐயாவோட நம்பரு சொல்லிட்டீங்களாங்கய்யா?
அடியனுடைய தொலைபேசி எண் nine seven eight nine four five two seven three seven eight one nine double zero nine double zero one five. இன்னொரு வேண்டுகோள், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நமது குருகுலத்தின் சார்பாக குருநாதரின் நினைவை போற்றும் வகையிலே குரு ஆருத்ரா என்கிற தலைப்பில் ஒரு விழா ஏற்பாடு செய்திருக்கிறோம். திரு சபரி சதாசிவம் ஐயா, திரு பிருகு பிரபாகரன் ஐயா, திரு சூலூர் கோபாலகிருஷ்ணன் ஐயா, திரு P R Selvaganesh from Bangalore மற்றும் கோகிலவாணி அம்மா, இவங்கெல்லாம் கலந்து கொண்டு ஐந்து நட்சத்திர பேச்சாளர்கள் அதில் பேச இருக்கிறார்கள். அதை நிறைவு செய்து கொண்டு நம்ம ONLINE ASTROkarurtv அவர்கள் அதை நேர்முகமாகவும் கொடுக்க இருக்கிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும். மதியம் இரண்டு மணிக்குள்ளாக விழா நிறைவு செய்ய இருக்கிறோம். மதிய உணவோடு நிறைவு செய்ய இருக்கிறோம். அதற்கான இந்த லலிதாம்பிகை ஜோதிடம் திருப்பூர் சகோதரிகள் குழுமத்திலும் அதற்கான அழைப்பிதழ் மற்றும் பதிவு செய்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு எங்களுடைய குருகுல நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நாங்கள் திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம்.